Tirupati Venkateswara zoo. இங்கேருந்து ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஃபேர் வைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க இங்கேருந்து டுவெல் கிலோமீட்டர்ஸில் இருக்கிற ஜூவை போய் பார்த்துட்டு வரலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஜூக்கு போகிறதுக்கு ஒரு பஸ்ஸும் வேணும். அதே நேரத்தில் பஸ் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை நார்மல் ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே ஆட்டோலேயே போகிற மாதிரி தாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு two fifty to three hundred அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணலாம். ஃபேமிலியாக வரதா இருந்தால் ஒரு நாள் எக்ஸ்டெண்டாக இருந்தீங்கன்னா இங்கே திருப்பதியில் இந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். வாங்க ஜூக்கு போகலாம். இன்றைக்கி அடர்ந்த திருப்பதி காட்டுக்குள்ளே எப்படியும் அனிமல்ஸை கொஞ்சம் தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜூக்கு போனீங்கன்னா நிறைய அனிமல்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த இடம் தான் அலிப்பிரி மெட்டுங்க. அதாவது நீங்கள் திருப்பதி போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸு. அதுக்கு பக்கத்தில் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் உள்ளே போனீங்கன்னா this is Sri Venkateswara Zoological Park.
ஓ
ஆமாம், வந்துட்டேன்.
Pebbles Tamil.
So hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட Pebbles Tamil சேனலில் நிறைய Zoo பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாலஜிக் பார்க்கில் என்னென்ன வித்தியாசமான விலங்குகள் இருக்குது, நீங்கள் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தால் எப்படி என்ஜாய் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க டிக்கெட் எடுப்போம், உள்ளே போய் ஒவ்வொரு அனிமல்ஸாக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சுவாலஜிக்கல் பார்க்குள்ளே வந்துட்டோங்க. அடல்ட்ஸ்க்கு seventy rupees, childrens thirty rupees, three to twelve years, camera two hundred rupees. இந்த ஜுவாலஜி பார்க்கோட up and down totally surrounding பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான். ஃபைவ் தேர்ட்டியோட இந்த zoology park closed. Sri Venkateswara zoological park.
మీ దగ్గర ఏదైనా స్మోకింగ్ గీకింగ్ అట్లాంటివి ఏదైనా ఉంటే బయట పెట్టుకోండి.
No no இல்லை.
ఊదండి, మీరు ఊదండి.
ஆ அது சொல்ல மறந்துட்டேங்க.
பேசுங்க.
முன்னாடி கே கவுண்டர்லேயே போட்டிருந்தாங்க, ட்ரிங்க் பண்ணிட்டு உள்ளே வர்றவங்க not allowed.
அதான் ஒருத்தர் டிக்கெட்டு கெஞ்சிட்டு இருந்தார், எனக்கு உள்ள விட மாட்டேன் குடிச்சிட்டு.
ஓ அதுதான்
ஆமாம், அண்ணன் போத சொல்லு அதெல்லாம். அண்ணன் செம்ம போத குடிச்சிட்டு டி என்ன உள்ள விட மாட்டேங்கிறாங்க, எங்கெல்லாம் போகக்கூடாதுட்டாங்களே போல இருந்தார்.
நம்மால் ஒருத்தர் ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்துட்டு டிக்கெட் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா தான் தெரியுது குடிச்சா உள்ளே விட மாட்டாங்கன்ட்டு. அதனால அவர் ட்ரெயினை டிக்கெட்டை திரும்ப கொடுக்கறதுக்கு ஆள் தேடிட்டு இருக்காரு உட்காந்து. அதனால ட்ரிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணியிருந்தீங்கன்னா உள்ளே வரதுக்கு not allowed.
உள்ளவே செக் பண்ணி உங்களை துரத்தி விட்ருவாங்க வெளில. இதோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரைடு இதுவா? கேட்க போகலாமா? இது எவ்வளோன்ட்டு ஸ்கூட்டர் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, அப்படியே ஒரு ரெண்டு வச்சு இதுலேயே முடிச்சுட்டு வந்துடலாம் எல்லாத்தையும்.
கேட்டுக்க.
Two fifty
We are launching scooter.
Two ஃபிஃப்டியா கேளு எவ்வளோன்ட்டு.
டேய், ஒரு ஸ்கூட்டரில் ரெண்டு பேர் போகலாமா? எது பெஸ்ட்டு, ஸ்கூட்டரில் போகிறதா அது ஈகோ டிரைவ் காரில்?
எத்தனை பேர்ண்ணா நீங்கள்?
ரெண்டு பேர் தான்.
ஸ்கூட்டி
அது ஸ்கூட்டி இன்னும் ஒரு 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 மணி நேரம் தான் இருக்குது.
ஆமாம்.
ஃபைவ் ஃபைவ் டுவெண்ட்டி வரைக்கும் Zoo.
ம்
ஃபைவ் டுவெண்ட்டி அப்புறம் Zoo க்ளோஸ் ஆகும்.
ஓகே. இப்போ
ஸ்கூட்டியில் போனால் ஒன் ஹவர் ஆ கவர் பண்ணலாம்.
நிறைய பா பார்த்துடலாம் மாதிரி. எதெல்லாம் மெயினாக பார்க்கணும்? ஒன் ஹவருக்குள்ளே பார்க்கணுன்னா இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
மெயினானா டைகர்ஸ்ண்ணா, tiger, Bengal tigers, white tiger, cheetah, jaguar, lion safari.
ம் சரி, Okay.
Five தேர்ட்டிக்கெல்லாம் வந்துருங்க. இப்போ எடுத்துகிட்டு போவாங்க, ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துருங்க.
ஆ
அங்கே அங்கே எந்த வெஹிக்கிளும் அலோவ் பண்ண மாட்டாங்க Lion Safari க்கு, ஓகேவா?
ஓகே.
நம்ம நம்ம பைக்ஸ் எல்லாம் அங்கே வச்சுட்டு அங்கேருந்து வேறு வெஹிக்கிள் இருக்கும், அந்த வெஹிக்கிளில் தான் போகணும்.
ஆ ஆ
அது வேலைக்கு ஆகாது.
அது வந்து வேன்ஸு,
அது அதுக்கு தான் அதுக்கு தான் செவன்ட்டி ருபீஸ் கொடுத்து ஒரு பேட்டரி வெஹிக்கிள் இருக்குண்ணா உள்ள.
ம்
அது டியூபோ
அதில் ஏறிடுங்க.
அப்போ அதிலே போயிடலாம்.
பேட்டரி வெஹிக்கிள் செவன்ட்டி ருபீஸ், அதில் போயிடுங்க.
ம்
அதில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆளுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான் பர் ஹெட்.
ம்
அதில் ஏன் போய் Lion Safari.
அதுக்கு போயிட்டு அங்கேருந்து Lion Safari இறங்கிடுங்க. Lion Safari இறங்கிட்டா அங்கேருந்து உங்களுக்கு வேன் இருக்குது.
okay.
ம்
அந்த வேனுக்கு நான் ஃபிஃப்டி ருபீஸ் வேணும், அதில் ஏறி போயிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பர் ஹவருக்கு உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒர்த்து தான். லயன் சஃபாரிக்கெல்லாம் நீங்கள் போக முடியாது. ஆக்சுவலி உள்ளே Lion Safari போனால் அதுக்கு செவன்ட்டி ருபீஸ் தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு தனி வெஹிக்கிள் இருக்குது. தனியாக சுற்றி பார்க்குறதுக்கு அதுக்கு வேறு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறது தான் இந்த ஸ்மால் மங்கீஸுங்க. இங்கே ஜூக்குள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மங்கி இருந்தது. அதுங்க சண்டை போடுறது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு குட்டி குரங்கு. அண்டு இந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே கிட்டத்தட்ட ஃபார்ட்டி அனிமல்ஸுக்கும் தனியாக செக்ஷன் இருக்குங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஆலிவ் பபூன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி hog deer, stamp deer, Nilgiri. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி கார் ஸ்டார்ட் ஆகிற இடம். Zoo park அண்ட் கேன்டீன்லாம் இங்கே தான் அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே எஸ்வி ஜுவாலஜிக்கல் பார்க்கில் ஜூவை சுற்றி பார்க்குறதுக்கு உண்டான வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆளுக்கு செவன்ட்டி ருபீஸ்.
எலக்ட்ரிக்
இப்போ வண்டி இன்னும் வரலைங்க, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம Lion Safari ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே திருப்பதிக்கு வர்றவங்க நிறைய பேர் இந்த ஜூவை வந்து சுற்றி பார்க்குறாங்க. Okay, let's start the journey.
வரலையா?
Okay friends, இங்கேருந்து இப்போ ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். வாங்க பார்க்கலாம். இந்த Zoo ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. நிறைய பரப்பளவுல தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது தான் இந்த புள்ளிமான்களுக்கு உண்டான பகுதி.
వైట్ పీకాక్ ఉంటుందన్నా, లోపల చూసుకున్నట్టు రండి అన్న. వైట్ పీకాక్ ఇటు వెళ్ళేసి అటు చూసుకున్నట్టు ముందుకు రండి.
பார்க்காத மிருகங்களெல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க.
எது பண்ணியா?
ஒயிட் பீகாக்
ஒயிட் பீகாக் பார்க்கலான்ட்டு வரும்போது நிறைய பன்னிகள் ஓடி வந்தது. அதுவும் சேத்து தண்ணியில் அது பாட்டு விளையாடிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் பீகாக் தான். ஒயிட் பீகாக் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த தோகையை விரித்து காட்டும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். பின்னாடி ஃபுல்லாக மலை தாங்க, நம்ம திருப்பதி மலை தான். அதுக்கு முன்னாடி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி தேவலோக் தேவலோக் ஆன் the எர்த்துன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வருது. ஆக்சுவலி அது என்னன்னு தெரியல, வரும்போது பார்க்கலாம். நான் ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டேன், ஆக்சுவலி அது டெம்பிள் அப்படின்னு சொன்னார். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஜேர்னியாங்க இங்கேருந்து இந்த ஈகோ டிரைவ் கார் மூலமாக. எப்படி இருக்குன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே பெருசுன்னு தாங்க சொல்லணும். இந்த லேண்ட் வைஸ் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. சதுப்பு நிலமான் ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இந்த மாதிரி ஈகோ டிரைவ் கார்லேயே ட்ரை பண்ணலாம், அதுவே உங்களுக்கு பெஸ்ட்டு தான் சொல்லுவேன். Wow, bison ton.
ஏய் பாகுபலி
இங்கே நீங்கள் பாகுபலி பைசனை பார்க்கலாம். அதுவும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஈகோ டிரைவ் கார் டிரைவிங்கை முடிக்க போகிறோம். இங்கேருந்து Lion Safari தாங்க போக போகிறோம்.
ఓపెన్గా తిరుగుతూ ఉంటాయి. ఓకేనా? వెళ్ళొచ్చిన తర్వాత ట్యాగ్ ఉంది కదా, అదే టికెట్.
இப்போது அடுத்ததாக நம்ம டிக்கெட் எடுக்க போகிறது லயன் சஃபாரிக்குங்க. ரெண்டு பேருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
ரெண்டு.
நாங்கள் வந்த உடனே இந்த அனிமல் சஃபாரி வேன் மூவ் ஆயிடுச்சு. இப்போது அடுத்த அனிமல் சஃபாரி வேனில் நான் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூண்டு இருக்குது. அதை தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு பைசனை பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த இடத்துல சிங்கங்கள் இருக்குமே, எப்படி மாடு இருக்கும் தான் நான் யோசித்தேன். பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி சிங்கத்தோட கூண்டை தாண்டி தாங்க நம்ம உள்ளே வரோம். இந்த இடத்துல மொத்தம் மூணு சிங்கம் இருந்ததுங்க. ஒன்று கூண்டில் இருந்தது, வெளியே இருந்தது பெண் சிங்கம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரெண்டாவது சிங்கத்துக்கு அடுத்து மூணாவதாக நீங்கள் பார்க்கறது அடுத்த ஒரு பெண் சிங்கம் தாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த சிங்கம். சிங்கத்தோட குட்டி விளையாடுறதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
இது வரைக்கும் நம்ம நாலு சிங்கங்களை பார்த்துருக்கோம். இங்கே அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த இடத்துல மொத்தம் ஏழு சிங்கங்கள் இருக்குங்க.
கூண்டுக்குள்ள ஒரு சிங்கம் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படிக்கே அப்படிக்கா திரும்பி படுத்துட்டு இருந்தது. வெளியவே பெண் சிங்கம் வண்டிக்கு பக்கத்திலேயே நின்றுட்டு இருந்தது. அதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே சிங்கங்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு சிங்கம் நம்ம ஜீப்புக்கு பக்கத்துலேயே வரும். அது ஒவ்வொரு டிராவலிங்க்கு ஏற்ற மாதிரி, நம்ம டைமிங்க்கு ஏற்ற மாதிரி கிட்ட கிட்ட வருங்க. ஆனால் ரொம்பவே சேஃப்டியாக தான் இருந்தது. இப்போது இந்த லயன் சஃபாரியில் சிங்கத்தை பார்த்துட்டு நம்ம வெளியே வரோங்க. இந்த கேட்லேருந்து வெளியே வரும்போது இந்த டைனோசர்ஸ் மூவி தான் ஞாபகம் வருது. சின்ன குழந்தைங்களாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க அந்த சிங்கத்தை பார்க்கும்போது. இப்போ நம்ம ஏறின இடத்துக்கே திரும்ப வந்து ரீச் பண்ணிட்டோம். வாங்க இறங்கிட்டு அடுத்து என்ன அனிமல்ஸ்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாலஜி பார்க்கில் லயன் சஃபாரியை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜங்கிள் சஃபாரிக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் வந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் இதுதான், ஆஃப்டர்நூன் தான் வந்தேன். இப்போது இங்கேருந்து ஜங்கிள் சஃபாரி பார்த்துட்டு அங்கேருந்தும் உங்களுக்கு அடுத்தடுத்து இருக்குது, வாங்க பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு மலைப்பகுதின்றதுனால ரொம்பவே ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால் உங்களுக்கு வாக் பண்ணியெல்லாம் வரலாம். பட் இந்த ஊரில் இந்த ஜூவை பற்றி தெரிஞ்சவங்க இங்கே வாக் பண்ணி வரலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி காரில் வர்றது பெஸ்ட்டு. அண்ட் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பைக்கில் வர்றது பெஸ்ட்டு. இல்லை ஓன் காரில் நீங்கள் வர்றதா இருந்தாலும் நீங்கள் வரலாம். அதுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுங்க. ஆனால் Lion Safari அப்போவும் நீங்கள் தனியாக பெய்ட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது செகண்ட் பேட்டரி கார். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்த உடனே பார்க்கறது இந்த டைகர் தாங்க. புலிக்கு அடுத்ததாக இங்கே பார்க்க போகிறது சிறுத்தை. ஒவ்வொருத்த பின்னாடியில் இந்த குறை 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 சிறுத்தை, ரெண்டு சிறுத்தை இருக்குது. அதுலேயும் ஒன்று பார்த்தீங்கன்னா இளஞ்சிறுத்தை. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கூப்பிட்டு கூப்பிட்டு லாஸ்ட்டில் கிட்டவே வந்து படுத்துருச்சுங்க.
என்ன என்கிட்ட வந்து பத்திக்கிச்சு கூப்பிட்ட உடனே.
சிறுத்தை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
சிறுத்தை நல்ல படம் தான் சிவாத்து.
அது வந்து அந்த சிறுத்தை இல்லை, இது வேறு சிறுத்தை. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சிங்கங்களாகட்டும் அதோட எப்படி அதோட கம்பீரம் சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி சிறுத்தை கிட்ட வந்து படுத்துட்டு இருக்கும்போதே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் ஒண்ணுமே காணோம். அங்க இருக்கு பாரியா.
Station number five, white tiger.
புலி சிறுத்தையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக மூணாவதாக நான் ஒரு பேட்டரி காரில் ஏறினேங்க. அவங்க என்னையை கொண்டு வந்து விட்ட இடம் தான் இந்த ஒயிட் டைகர்.
இங்கே ஒயிட் டைகர் இருக்குது. பட் ஒயிட் டைகர் வந்து ரொம்பவே ஏஜ்டான டைகர் தான்.
தூங்கி போய் ஒயிட்.
சூப்பராக இருக்குது. அதுக்கு கமெண்ட்ஸ் தான் பயங்கரமாக இருக்குது. கிழட்டு நாய் ஒரு இடத்துல இங்கே நிற்கிறியா, ஒரு போஸ் ஒழுங்காக கொடுக்குறியா, அந்த பக்கம் போகிற, திரும்ப அங்கே போ ஓடி வந்தேன்னா திரும்ப இந்த பக்கம் ஓடி வர, நாங்கள் எப்படி தான் ஃபோட்டோ எடுக்கிறது? வெள்ளை புலியை பற்றி கேட்டு நாயின்றீங்க.
ஆமா,
இந்தியன் ராக் பித்தான் மலைப்பாம்பு. அமேசான் காடுகள்லேருந்து அரிய வகை மூலிகைகளை எடுத்து பார்த்துருப்பீங்க. மலைப்பாம்பு இருக்கு, ரொம்பவே ஆக்டிவாகவும் இருக்கு.
செத்து போய் கிடக்குது, ஆக்டிவாக இருக்கும்.
மேலே எவ்வளோ கட்டையை தூக்கி போட்டான். இங்கே மலைப்பாம்பு ரெண்டு கூண்டு இருக்கு. அதில் ஒரு மலைப்பாம்பு ரொம்பவே ஆக்டிவாக இருக்கு. அதை நீங்கள் பார்க்கலாம். சோம்பல் கரடி. இங்கே ஆக்சுவலி கரடி இருக்கு. சோம்பல் கரடியிலே இது பயங்கர சோம்பல் கரடியாக இருக்கு.
சோம்பல் கரடி, சோம்பேறி கரடி.
காலையில் பத்து மணிக்கு இறங்க சொன்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இறங்குவோம் போல இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இங்கே எஸ்வி சுவாலஜி பார்க்கோட ஃபினிஷிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு சிம்பிள், நீட்டான, க்ளீனான, அமைதியான என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சுவாலஜிக்கல் பார்க். ஓகே வியூவர்ஸ், இந்த எஸ்வி ஜுவாலஜிக்கல் பார்க்குக்கு நான் வந்தேன். ஒரு டூ ஹவர்ஸ் நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணேங்க. சிங்கம், Lion Safari இங்கே மெயினாக பார்க்கணும். கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு சிங்கங்கள் இருக்குது. ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூங்காவை சுற்றும் வாகனத்தில் மொத்தம் உங்களுக்கு ஃபைவ் பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பிளேஸுமே நீங்கள் ஒவ்வொரு டிரைவர்ஸ் மாறி மாறி உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே ஒவ்வொரு அனிமல்ஸாக காட்டிகிட்டே வருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைகரு, அடுத்து வெள்ளைப்புலி, வெள்ளைப்புலிக்கு அப்புறம் கரடி, கரடிக்கு அப்புறம் எலிஃபெண்ட்டு, எலிஃபெண்ட்டுக்கு அப்புறம் எக்ஸட்ரா மலைப்பாம்பு, அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஜூவை எந்த அளவுக்கு சுற்றி பார்க்கணுமோ அதுக்குண்டான அமைப்புகள் எல்லாமே இந்த ஜுவாலஜி பார்க்கில் இருக்குது. திருப்பதிக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் தங்குறதா இருந்தால் இந்த ஜுவாலஜிக்கல் பார்க் வந்து பாருங்கள். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.